என் செல்ல குழந்தையே, நாளைய விடியல் என்பது என் குழந்தை இந்த வராகி உன் இல்லத்திற்கு வரக்கூடிய நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள். என் பிள்ளையே, உன் இல்லம் தேடி வருகின்ற என்னை இப்படி மட்டும் செய்து நீ உள்ளே அழைத்து விடு. இல்லை, உள்ளே அழைக்காமல் என்னை அப்படியே திரும்ப அனுப்பி விடுவாய் என்றால் அதையும் நீ செய்யலாம். ஏனென்றால் தாயானவளின் மீது நம்பிக்கை எந்த அளவிற்கு உனக்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை என் பிள்ளையால் நிச்சயமாக உணர முடியும். அம்மாவையும் உன்னால் உள்ளே வரவழைக்க முடியும். அப்படி இல்லை, என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ நிச்சயமாக என்னை உள்ளே வரவழைக்க வேண்டாம். அம்மா யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை, என்னை வணங்கச் சொல்லி யாரையும் வற்புறுத்தவில்லை. ஆனால் நீ என்னுடைய குழந்தை, சதா சர்வகாலமும் என்னை நினைத்து கொண்டிருக்கின்ற குழந்தை. உன்னுடைய வாழ்க்கைக்காக எப்பொழுதும் நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதனை பார்த்து பார்த்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் உன் இல்லம் தேடி வரும் பொழுது அதை உன்னிடத்தில் நான் சொல்லிவிட வேண்டும் அல்லவா? எக்காரணம் கொண்டும் என் பிள்ளைக்கு அதை சொல்லாமல் நான் விட்டுவிடக் கூடாது. ஏனென்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்த வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் செய்யாமல் விட்டுவிட்டால் நான் உன் தாயாக இருந்தும் எந்த பலனும் இல்லை அல்லவா? அதனால்தான் நாளை நவராத்திரியின் மூன்றாவது நாளில் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன் என்பதனை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நாளை அம்மனின் வடிவமானது வராகியினுடைய ரூபம். என் பிள்ளையே, இந்த வராகி அம்மனினுடைய வடிவத்தை நாளை நிச்சயமாக நீ காண வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் தரப்போகின்ற பல நல்ல விஷயங்களை நீ உணரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நான் சர்வ நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். இப்பொழுது இந்த பொழுது என் பிள்ளை மனதிற்குள் இருக்கின்ற ஏக்கங்கள் என்னவென்று ஒரு தாயாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளை மனமுழுக்க வேதனையோடு கண்ணீர் ததும்ப என் முன்னால் நின்று கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அம்மா சட்டென்று உனக்கான நல்ல ஆறுதலை கொடுக்க எப்பொழுதுமே ஓடோடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் நான் உனக்காக வந்திருக்கின்றேன்.
நாளைய விடியல் என்பது என் குழந்தையே, இந்த வராகி உன் இல்லம் தேடி வரப்போகின்ற நேரம். நிச்சயமாக நீ உன்னுடைய இல்லத்தில் ஒரு முக்கியமான இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துவிடு. நிச்சயமாக நான் மறுக்காமல் உள்ளே வந்து விடுவேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன் இல்லத்தில் வாசல் தெளித்து நீ கோலமிட்ட பிறகு நீ என்னை உள்ளே வரவழைக்க சொல்ல வேண்டிய விஷயம் இது மட்டும்தான். அது என்ன தெரியுமா? அம்மா வார்த்தாளி, என் இல்லம் தேடி வந்துவிட்ட உன்னை நான் அன்போடு உள்ளே அழைக்கின்றேன். நான் கொண்ட அன்பை ஏற்றுக்கொண்டு என் இல்லத்திற்கு வர வேண்டும். நவராத்திரியின் மூன்றாவது நாளில் உன்னுடைய அன்பு என் இல்லம் முழுக்க நிறைந்திருக்க வேண்டும். அம்மா தாயே வந்துவிடு என்று நீ சொன்னால் போதும். இதில் என்ன இருக்கின்றது தெரியுமா? என் பிள்ளையினுடைய அன்பு இருக்கின்றது. என் குழந்தை என்னை உள்ளே அழைக்கின்ற அந்த அன்பு எனக்கு தெரியும். அதை பிடித்து கொண்டு அம்மா சட்டென்று உன் பின்னாலேயே நான் உள்ளே வந்து விடுவேன். உன் இல்லத்தில் நாளை முழுவதும் இந்த வராகி நிறைந்திருக்க போகிறாள் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அம்மா, நான் கொலு வைக்கவில்லை, என்னால் பெரிதாக பூஜைகள் எதையும் செய்ய முடியவில்லை என்றெல்லாம் சொல்கின்ற பிள்ளைகள் ஒரு நாளும் வருந்தக்கூடாது. சிலருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்காது. சிலருக்கு அவர்கள் இருக்கின்ற இடத்தில் இதையெல்லாம் வைப்பதற்கு பெரிய இடங்கள் இருக்காது. இடவசதிகள் இல்லாத பிள்ளைகளும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லாத பிள்ளைகளும் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் எதையும் செய்ய வேண்டும் என்று தெய்வம் ஒரு நாளும் எதிர்பார்க்காது. அதனால் என் பிள்ளை, நீ தெய்வத்தின் மீது அன்பு கொண்டு தெய்வத்தை உள்ளே வரவழைத்தால் போதும். அது ஒன்று போதுமே என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நன்மைகளை எல்லாம் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அடைந்த ஒவ்வொரு சந்தோஷமும் சரி, ஒவ்வொரு கஷ்டங்களும் சரி, எல்லாவற்றிற்கும் நல்ல பதில் கிடைக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது.
இந்த வாழ்க்கை உனக்கானதாக மாறக்கூடிய தருணம் வந்துவிட்டது. உன்னுடைய அத்தனை மாற்றங்களும் இனி சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. அம்மாவின் அன்பை முழுமையாக பெற்று இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்துவிடு. வராகியின் அன்பு உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ எப்பொழுது ஏற்றுக்கொள்கின்றாயோ, வராகி உன்னோடு இருக்கிறாள் என்பதனை எப்பொழுது என் பிள்ளை நீ உணர்கின்றாயோ, அந்த நொடிப்பொழுதே நான் உன்னோடு இருந்து உன்னுடைய அத்தனை சந்தோஷங்களிலும் உனக்கு உடனிருந்து உனக்கான விஷயங்களை செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கு வாழ்க்கை தரப்போகின்ற சந்தோஷத்தை நீ அடைய வேண்டும் என்பதுதான் விதி. அதுவும் இந்த வராகி என் மூலமாகத்தான் அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது விதி. என் பிள்ளையே, பன்றியின் முகமும் பெண்ணின் வடிவத்தையும் கொண்ட இந்த வராகி எத்தனை அன்புள்ளம் கொண்டவள் என்பது உனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, இந்த நாளில் எனக்கு பிடித்த வண்ணமான நீல நிறத்தை நீ எனக்காக எதையும் செய்வாயானால் நிச்சயமாக அம்மா மனம் குளிர்வேன். என் தங்கமே, இன்று இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் பேரதிசயங்கள். நிச்சயமாக உன்னால் நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் அடைய முடியும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். நான் உன்னோடு இருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். யார் நினைத்தாலும் சரி, இனி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று எந்த கஷ்டங்களும் இல்லை. நீ நினைத்தாலன்றி அவை உன்னை நோக்கி ஒரு நாளும் வராது. துன்பத்தை கொடுத்தவர்களை நினைத்து வருந்தாதே. அவரவர் செய்வது அவர்களுக்கே போய் சேரும் என்று எண்ணி விட்டுவிடு. உனக்கான நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நல்லதும் நிச்சயமாக நடக்கும். உனக்கான சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது நீ கேட்டது அத்தனையும் உன் கைகளில் வந்து கிடைக்கும். பொறுமையோடு காத்திருக்கின்ற உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்காமல் ஒரு நாளும் போய்விடாது. என் அன்பில் வாழ்கின்ற உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாளும் நான் உன் வாழ்க்கையில் தரப்போகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீ சந்தோஷப்பட போகின்ற நாட்களாக உன் வாழ்க்கையில் இருக்கப் போகின்றது.
எதை நினைத்தும் வருந்தாமல், எதை நினைத்தும் என் பிள்ளை வேதனைப்படாமல் உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி என் மீது உன் கவனத்தை திருப்பி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றிவிட நீ தயாராக இரு. என்றும் இந்த தாயினுடைய அன்பு உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நான் உன்னை தவிக்க விட மாட்டேன். உன்னோடு இருந்து உனக்கு செய்து கொடுக்க வருகின்ற என்னை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்க்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.